நான் சொல்லித்தரக்கூடிய இந்த மெத்தடில் இந்த எட்டு பொருட்களையும் சேர்த்து ஒரு அருமையான வீடே மணக்கிற மாதிரி ஆரோக்கியமான மசாலா டீ ரெடி பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நாலு துண்டு பட்டையை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து அரை டேபிள் ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க, அதாவது சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே நாலு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. நான் எடுத்துக்கூடிய அளவுக்கு இது போதும். அடுத்ததாக இது கூட வந்து எட்டு வந்து லவங்கம் சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து அரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்துக்கிங்கன்னா கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே ரெண்டு பிரியாணி லீஃப் இலை வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம எல்லா பொருளையும் சேர்த்த பிறகு வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கருகாத அளவுக்கு நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. மெதுவாக வறுத்துக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சில பொருட்கள் வந்து சட்டுன்னு வறுபடக்கூடியது. அதனால் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். இப்போ வந்து நல்லா வாசம் வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்த உடனே இதை வந்து இதை தனியாக எடுத்து ஆற வச்சுருங்க. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த ஆறின பொருளை வந்து சேர்த்துட்டு மெதுவாக சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட வந்து ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். அதுதாங்க சுக்கு பொடி. இது வந்து என்கிட்ட வந்து அரைச்சது தான் இருந்துச்சு, அதனால் அரைச்ச பவுடரை சேர்த்துக்கிறேன். நான் மொத்தமாக அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் சுக்கு வந்து எப்போவுமே வீட்டில் வாங்கி வச்சுருங்க. முழுசாக இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இந்த மாதிரி அரைச்ச பவுடரை சேர்த்துட்டு இதை இதை வந்து பல்ஸ் மோடில் நாலுலேருந்து அஞ்சு செகண்ட் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. நீங்கள் வந்து ரொம்ப மாவாக அரைச்சிங்கன்னா அந்த டீயோடு சேர்ந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நீங்கள் வந்து கால் டேபிள் ஸ்பூன் எடுத்தீங்கன்னா ரெண்டு பேர் குடிக்கிற அளவுக்கு தாராளமாக நீங்கள் வந்து டீ போடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்தீங்க அப்படின்னா பத்து பேர் குடிக்கிற அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இதை வந்து நான் வந்து அரைச்சி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கேன். வாரத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம் வீட்டில் எல்லோரும். ஆட்களுடைய அளவை பொறுத்து நீங்கள் அரைச்சி நிறையா எடுத்து வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி பாட்டிலில் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து ரெண்டு பேர் குடிக்கிற அளவுக்கு இந்த மசாலா டீ ரெடி பண்ண போகிறேன். அதனால் ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி கொதித்து நுர தள்ளி வந்த உடனே அதில் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூனும் கம்மியாக நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ரெண்டு பேருக்கு இந்த அளவு போதும் தாராளமாக. நம்ம மசாலா சேர்த்துட்டு லைட்டாக கொதி வந்த உடனே அது கூட வந்து ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். அதுதாங்க வந்து டீ தூள். டீ தூள் வந்து உங்கள்கிட்ட இருக்கிற டீ தூள் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து நார்மலான டீ தூள் தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து மலைப்பிரதேசம் இந்த மாதிரி ஊட்டி கொடைக்கானல் போனீங்கன்னா அங்கே வந்து டீ தூள் நல்ல டீ தூள் கிடைக்கும், அதை வாங்கிக்கோங்க. டீ தூள் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா கொதி வரணும். டீ தூள் வந்து நிறம் வரணும்னு சொல்லி ரொம்ப அதிகமாக போட தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். அதாவது ஆட்களுடைய எண்ணிக்கையை பொறுத்து வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்க்கக்கூடிய டீ தூள் எந்த அளவுக்கு நல்லா கொதி வந்து நல்ல வாசம் வருதோ அந்த அளவுக்கு வந்து டீயும் வந்து சுவையாக இருக்கணும். அதனால் வந்து நீங்கள் நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்து நிறம் வந்துருச்சு. இந்த நேரத்தில் வந்து நான் வந்து முக்கால் டம்ளர் பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஓரளவு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. பார்க்குறதுக்கு உங்களுக்கு நிறம் இல்லாத மாதிரி தெரியும், ஆனால் நல்லா கொதிச்சாதான் உங்களுக்கு நிறம் வரும். என்னடா டீயுடைய நிறம் வரல அப்படின்ட்டு எக்ஸ்ட்ரா டீ தூளெல்லாம் போட்டுற வேண்டாம். நல்லா கொதிக்க விடுங்க. அது கொதிச்சாதான் வந்து அந்த நிறம் வந்து அந்த பாலோடு சேர்ந்து நல்ல டீயுடைய பர்ஃபெக்டான நிறம் வரும். அதனால் அந்த டீயை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா நுர தள்ளி வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதித்து நல்ல நிறம் வந்துருச்சு. இந்த நேரத்தில் ஒரு கிண்டு கிண்டிக்கோங்க. இந்த மசாலா டீயை நீங்கள் இந்த மாதிரி கொதிக்க வைக்கும்போதே வீடே நல்ல மணமாக இருக்கும். அந்தளவுக்கு ஒரு தரமான டீ இது. உங்களுக்கு டயர்டாக இருக்குது, ரிஃப்ரெஷ் இல்லை அப்படிங்கிற நேரத்தில் வந்து இந்த மாதிரி மசாலாவை சேர்த்து இந்த மாதிரி டீ குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும், ஆக்டிவாக இருப்பீங்க. அடுத்ததாக இது கூட வந்து நாட்டு சர்க்கரை ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் நார்மல் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்திங்கன்னா உடலுக்கும் நல்லது, ரொம்ப ஆரோக்கியமானது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண டீ வந்து நல்லா கொதித்து நல்லா வாசமானம் வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த டீயை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்ற போகிறோம். நண்பர்களே, உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். உங்களுக்கு வந்து டீ கூட வந்து முறுக்கு பிடிக்குமா இல்லை வந்து ரஸ்க்கு பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நீங்கள் எந்த கண்ட்ரிலேருந்து எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த டீயை வந்து ஒரு கப்பில் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நான் வந்து என்ன காம்பினேஷன் அப்படின்னா ரஸ்க் எடுத்துக்கிறேன். கூடவே வந்து முறுக்கும் எடுத்துக்கிட போகிறேன். உங்களுக்கு ரஸ்க் பிடிக்கும் அப்படின்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து இந்த பர்ஃபெக்டான மசாலா டீயை ரெடி பண்ணி குடிச்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.